Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ரொம்பவே சுவையான ஹெல்த்தியான ஒரு சூப் செய்ய போகிறோங்க. இந்த சூப்பை மார்னிங், நைட்டு, 11 o'clock, 4 o'clockனு எந்த டைமில் வேணாலுமே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதே கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். வேறு எந்த டிஃபனும் நீங்கள் சாப்பிடணுன்ற அவசியம் இருக்காது. ஹெல்த்தியான இந்த ரெசிப்பியை வீட்டில் சிம்பிளாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சூப் செய்யறதுக்கு அடி கனமாக அகலமாக இருக்க ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ப்ரெஷர் பேன் தான் எடுத்திருக்கேன். அதில் நமக்கு தேவையான அளவு வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் சேர்க்க நீங்கள் விருப்பப்படலைன்னா நல்லெண்ணெய், கடலெண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில்னு எது வேணாலுமே சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன்லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. இதில் அரை இன்ச்சு நீளம் இருக்க இஞ்சை தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். வெண்ணெய் சேர்த்துட்டு தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு அதுலேயே நம்ம இஞ்சி சேர்த்து இது போல் வதக்கி விடும் பொழுது வெண்ணெய் புகஞ்சு வராது. நல்ல ஒரு கைப்பிடி அளவுள்ள பூண்டை எடுத்து தோலெல்லாம் உரிச்சிட்டு பொடியாக கட் பண்ணி அதை எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. ஈஸியாக வேலை முடியும்னு நினச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க வேணாம். இப்படி செய்யும் பொழுது தான் ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நமக்கு டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்ல மெல்லிசு மெல்லிசாக கட் பண்ண பீன்ஸை சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 10 பீன்ஸ் இருக்கும். நமக்கு காய்கறிகள் எந்த அளவு தேவை, நம்ம எத்தனை பேருக்கு சமைக்கிறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி காய்கறிகளோட அளவை கூடுதலாகவோ இல்லை குறைச்சலாவோ சேர்த்துக்கோங்க. அதற்கு அடுத்தது காலிஃப்ளவர். காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா அதுவும் வெயிட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் இருக்கும். பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. இது பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ். காய்கறிகளோட அளவு முன்ன பின்ன நீங்கள் பார்த்து சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் இருக்க காய்கறிகளில் எது நிறைய இருக்கோ அது நிறைய சேர்த்துக்கலாம். இல்லை நமக்கு எது பிடிக்குமோ அது சேர்த்துக்கலாம். ஆனால் எல்லா காய்கறிகளையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எலசான காய்கறிகளாக சேர்த்திங்கன்னா நமக்கு சூப் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். காலிஃப்ளவர்லாம் க்ளீன் பண்ணும்போது பார்த்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுட தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடுங்க. உப்பு போட்டு கலந்து வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்க கிருமிகள்லாம் வந்துடும், பூச்சிலாம் இருந்தால் கூட வந்துடும். அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் கேரட் நான் கொஞ்சம் அதிக அளவு சேர்க்குறேன். ஒரு 200 கிராம் அளவு கேரட் இருக்கும். நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துட்டேன். இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை சேர்க்கிறதுனால காய்கறிகள் நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக அப்படியே இருக்கும். அதனால் சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்படலைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக சேருங்க போதும். இப்போ நல்ல காய்கறிகளை வதக்கியாச்சு. இந்த சமயத்தில் நமக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுள்ள மிளகுத்தூள் சேர்த்தேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு இதில் சேர்த்துக்கலாம். உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைப்பட்டதுன்னா பிறகு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சாதாரணமாக ரசத்துக்கு நம்ம யூஸ் பண்ணுற மிளகு தான் இது. இந்த மிளகை லைட்டாக வறுத்துட்டு நல்லா பொடி பண்ணிவிட்டு சலிச்சு அதிலிருந்து எடுத்து இதில் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் எப்படி செய்யறது அப்படிங்கிற வீடியோவும் நம்ம சேனலில் இருக்கும். இது எல்லாத்தையும் லைட்டாக வதக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட 1.5 லிட்டர் அளவுள்ள தண்ணி நான் இதில் சேர்க்குறேன். தண்ணி ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணி தான் சேர்த்துருக்கேன். சீக்கிரமாக வேலை முடியணும்னா காய்கறிகளை வதக்கும் பொழுதே பக்கத்து ஸ்டவ்வில் தண்ணியை நல்லா சுட வச்சுருங்க. சூடான தண்ணி கூட நம்ம எடுத்து சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு இதே போல் ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டிங்கன்னா நம்ம சேர்த்த பொருட்களோட பச்சை மணம் எல்லாமே மாறிடும். இந்த சமயத்தில் பச்சரிசி மாவு, இடியாப்பத்துக்கு நம்ம யூஸ் பண்ணுற பச்சரிசி மாவு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்து தண்ணி விட்டு கரைச்சி அதை இதில் சேர்த்துடலாம். சூப்புனாலே கார்ன்ஃப்ளவர் தான் கரைச்சி சேர்ப்போம். நம்ம வீட்டில் இது ஒரு டிஃபனாகவும் சாப்பிடணும் அப்படிங்கிறதுனால கார்ன்ஃப்ளவரை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். அந்த திக்னஸ் நமக்கு கிடச்சிடும். அதில் இருக்க கார்போஹைட்ரேட்டும் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேறு டிஃபன் எடுத்துக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பச்சரிசி மாவை கரைச்சி சேர்த்துட்டு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. இதே போல் நல்லா கொதிச்சு வரும். அந்த சமயத்தில் கை நிறைய கொத்தமல்லி இலைகள் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா காரம் தேவைப்பட்டதுன்னா மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த சூப்பு எந்த அளவு இருக்குது கன்சிஸ்டன்சி. உங்களுக்கு இதை விட கொஞ்சம் திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா கூடுதலாக பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது ஒரு 5 பேர் தாராளமாக சாப்பிடக்கூடிய அளவில் இருக்குங்க. இப்போ இந்த சூப்பை நம்ம பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். இதை அப்படியே நம்ம சாப்பிட கொடுக்கலாம். இல்லை பிள்ளைங்க இது கூட கொஞ்சம் கரகர மொறு மொறுன்னு வேணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா கார்ன்ஃப்ளேக்ஸை பொரித்து இது மேலே தூவி சாப்பிட கொடுத்து பாருங்கள். ரொம்பவே சுவையாக இருக்கும். ஹெல்த்தியான இந்த சூப் ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.